இன்றைய vedhavakku. இரண்டாம் உலக யுத்தம் நடந்து கொண்டிருந்த பொழுது இரண்டாம் உலக யுத்தம் நடந்து கொண்டிருந்த பொழுது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்கா ஜப்பான் நாட்டின் நாகசாகி மீது அணுகுண்டு வீசியது. இதில் ஒரே நாளில் சுமார் எண்பத்தொம்போதாயிரம் மக்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த புகைப்படமானது அணுகுண்டு வீசப்பட்ட சிறிது நாட்களுக்கு பிறகு செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு எடுக்கப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க புகைப்படமாகும். குண்டுவீச்சில் தப்பி பிழைத்த பத்து வயது சிறுவன் குண்டுவீச்சில் தனது பெற்றோர்களையும் உறவினர்களையும் இழந்து போன நிலையிலும் கட்டிட இடிபாடுகளில் மரித்து போன இரண்டு வயது நிரம்பிய தனது தம்பியை தன்னுடைய முதுகில் கட்டி வைத்து கொண்டு மரித்தவர்களை தகனம் செய்யும் சுடுகாட்டில் தகனம் செய்ய தன்னுடைய முறைக்காக காத்திருக்கிறான். அப்பொழுது அவனை கவனித்த ஒரு இராணுவ வீரர் இறந்து போன குழந்தையை அவன் முதுகில் கட்டி வைத்திருப்பதில் சோர்வடைந்து போகாமல் அவர் சோர்வடைந்து போகாமல் இருக்கும்படி அந்த சிறுவன் சோர்வடைந்து போகாமல் இருக்கும்படி கீழே இறக்கி வைக்க கேட்டுக்கொண்டான். அப்போது பதில் கொடுத்த சிறுவன், அவன் கனமாக இல்லை, அவன் என் சகோதரன் என்றான். அந்த சிறுவன் கூறியதை அந்த இராணுவ வீரர் தெளிவாக புரிந்து கொண்டார். அப்போதிருந்து இந்த புகைப்படமானது ஜப்பான் நாட்டில் சகோதர உறவின் அடையாளமாக சகோதர உறவின் அடையாளமாக மாறியது. இதுவே நமது பொன்மொழியாக இருக்கட்டும். அவன் கனமாக இல்லை, அவன் என் சகோதரன், அவள் என் சகோதரி என்கிறதான எண்ணம் வேண்டும். உங்கள் சகோதரன் அல்லது சகோதரி விழுந்து போனாலும் அவர்களை கை தூக்கி எடுத்து விடுங்கள், எழுப்பி விடுங்கள். நீங்கள் சோர்வடைந்து இருந்தாலும் அவர்களுக்கு உதவுங்கள். அவர்கள் உங்களை மனமொழிவாக மனமுடிவாக பேசினாலும் அல்லது தவறு செய்திருந்தாலும் அவர்களை மன்னியுங்கள். ஏனென்றால் அவர்கள் கனமாக இல்லை, அவர்கள் உங்கள் சகோதரர் சகோதரிகள். இந்த உலகம் அவர்களை கைவிட்டாலும் அவர்களை உங்கள் முதுகில் சுமந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அவர்கள் கனமாக இல்லை, அவர்கள் உங்கள் சகோதர சகோதரிகள். கர்த்தர் காயினை நோக்கி, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்றார். அதற்கு அவன், நான் அறியேன், என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்றான். ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே பார்க்கிறோம். நீங்களும் காயினைப் போல இருக்க விரும்புகிறீர்களா? அல்லது தன்னுடைய சகோதர சகோதரிகளை நேசிக்க அவர்களுக்கு ஆதரவாக இருக்க விரும்புகிறீர்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் மீது அன்பு வைத்தபடினாலே அவருடைய ஜீவனையே கொடுத்தார்.
ஆகையினாலே அவரை பின்பற்றுகிற நாமும் கூட அந்த சகோதர சிநேகம் உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. அன்புக்குரியவர்களே, இந்த கடைசி நாட்களிலே நாம் நம்மோடு கூட பிறந்ததான, நம்மோடு கூட இருக்கிறதான சகோதர சகோதரிகளை ஆதரிக்க, அவர்களுக்கு உதவி செய்ய, அவர்களை அரவணைக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகையினாலே இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை வெளிக்காட்டுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.